அம்மா ஆக்சுவலி சூனியம்ன்றது இந்த பில்லி சூனியம் ஏவல்ன்றது இது ஒரு சின்ன உலகமே இருக்குமா. அது
ம்.
இதை காப்பாற்றுறவங்க கம்மி. உங்களுக்கு அடுத்தது உங்கள் பையனுக்கு, உங்கள் பையனுக்கு அடுத்தது உங்கள் பையனுக்கு, உங்கள் பையனுக்கு அடுத்தது உங்கள் பொண்ணுக்கு, அப்படியே வந்துகிட்டே இருக்கும் ஏழு தலை. கேட்டிங்களம்மா, ஆக்சுவலி சில பேர் மண் பொம்மையில் செய்கிறாங்க, சில பேர் மர இதில் பொம்மை செய்கிறாங்கன்னு ஒன்று ஒன்று ஒரு மாதிரி செய்வாங்க.
ஆமா.
ஆண் இது பெண், இந்த ஜோடி இருக்குது பார்த்தீங்களா? இது எதுக்காக பயன்படுத்துதுன்னு பார்த்தீங்கன்னா,
MaruJenmam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். புழல் காவாங்கரை ட்ரிபிள் எம் டவர்ஸ்ல இருக்கக்கூடிய மாலிக் பாய் அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் பாய்.
வணக்கம்மா.
பாய், நிறைய நம்ம பில்லி சூன்யம் ஏவல் இதை பத்தி நிறைய பதிவுகள் வந்து பார்த்திருக்கோம். பொதுவா இந்த பில்லி சூன்யம் ஏவல் எதை வச்சு செய்யறாங்க? நிறைய பொருள் சொல்றாங்க, பொம்மை சொல்றாங்க, மண் பொம்மை எல்லாம் சொல்றாங்க. எதை வச்சு செய்யறாங்க, எதை வச்சு எடுக்கிறாங்க பாய்?
அம்மா ஆக்சுவலி சூனியம்ன்றது இந்த பில்லி சூனியம் ஏவல்ன்றது இது ஒரு சின்ன உலகமே இருக்குமா. அது
ம்.
இதை காப்பாற்றுறவங்க கம்மி, உள்ளே கொண்டு இழுத்து போடுறவங்க தான் அதிகம். காப்பாற்றுறது சில பேர் தான், தள்ளி விடுறவங்க தான் அதிகமாக இருக்காங்க. அதைத்தான் நான் சரி போவாதீங்கன்னு தலைப்பாட அடிக்கிறது. ஒருத்தவங்களுக்கு பிடிக்கலையா, ஒருத்தவங்களுக்கு வேணாவா, ஒருத்தவங்களை ஒதுக்குறீங்களா, மூஞ்சிக்கு நேராக சொல்லிடுங்க, முகத்துக்கு நேராக சொல்லுங்கள், ஒரு அடி கூட அடிச்சிருங்க, இல்லை அவன்கிட்ட பேசாதீங்க. ஆனால் அவனுக்கு பின்னாடி முதல்ல அவன் உங்களுக்கு முன்னாடி தானே அடிச்சான். ஒருத்தன் நம்மளை முன்னாடி அடிக்கும் போது நம்ம ஒருத்தன் முன்னாடி தான் அடிக்கணுமே தவிர அவன் பின்னாடி அடிக்கக்கூடாது.
நேருக்கு நேரா மோதிடணும்.
நான் சொல்ல வர்றது அதுதான்.
ம்.
அந்த பின்னாடி அடிக்கக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த செய்வினைன்ற ஒரு விஷயம். ஏன்னா அவனை தன்னால் டைரெக்டாக மோத முடியல.
ஆமா, ஆமா, கரெக்ட்.
ஸோ ஆளை வச்சு அடிக்கிறது எல்லாம் பண்ண முடியாது, இதெல்லாம் வெளியில் தெரிஞ்சிடும். ஸோ சு சூதானமாக அடிக்கிறது இந்த மாதிரி செய்வன விஷயத்தில் தான்.
ம்.
தயவு செஞ்சு சொல்கிற மக்களே, உங்களுக்கு அவன் எவ்வளோ ஏமாற்றிருந்தாலும் சரி, அவன் எவ்வளோ நம்பிக்கை துரோகம் பண்ணியிருந்தாலும் சரி, அவன் உங்களுக்கு எவ்வளோ இடத்துல நிராத பாணியாக நிப் நிப்பாட்டி இருந்தாலும் சரி, நீங்கள் அவனை கடல் மாதிரி நம்பினால உங்களை ஒரு காவாத தள்ளி விட்டுருந்தாலும் சரி, நீங்கள் எதில் வேணால் பண்ணுங்கள், நேராக போய் அடிங்க, என்ன வேணால் பண்ணுங்கள், ஆனால் செய்வினில் மட்டும் இறங்கிடாதீங்க. ஏன்னா அவன் உங்களை ஏமாத்தினானா அது கண்ணுக்கு நேராக ஏமாத்தினான். ஆனால் அவனுக்கு பின்னாடி நீங்கள் செய்வனை வைக்கும்போது அது அவனை எவ்வளோ பாதிக்குதோ அதுக்கு நிகராக உங்களுக்கு பாதிப்பு வரும். உங்களுக்கு மட்டும் வராது, ஏழு தலைமுறைக்கு வரும். உங்களுக்கு அடுத்தது உங்கள் பையனுக்கு, உங்கள் பையனுக்கு அடுத்தது உங்கள் பையனுக்கு, உங்கள் பையனுக்கு அடுத்தது உங்கள் பொண்ணுக்கு, அப்படியே வந்துகிட்டே இருக்கும் ஏழு தலைமுறைக்கு. தயவு செஞ்சு சொல்கிற மக்களே, நம்ம உலகத்தில் பிறந்திருக்கிறது, இந்த பிரபஞ்சத்தில் வந்திருக்கிறது வாழ்கிறதுக்காகவும் நாலு பேர் வாழ வைக்கிறதுக்காக தான் வந்திருக்கோம். இறைவன் மனுஷனை படைக்கிறது மிருகத்தை படைக்கிறது தெரியுங்களா? மிருகத்தை சில விஷயத்தை சாப்பிட்றான், சில விஷயத்தை கொண்டு வரான் உலகத்துக்கு. அதுக்காக தான் மலை செடி கொடியெல்லாம் படைக்கும் மாதிரி தான் உணவுகள் படைச்சது. இந்த உணவகத்தை சாப்பிட்டு தான் மக்களை பெருசு பண்ணுது. ஸோ அந்த வகையில் தான் நம்ம வந்துக்கிட்டு இருக்கோம். அந்த மாதிரி இடத்துல வந்து பார்த்திங்கன்னா விட்டு கொடுத்தல் வைங்க. அவன் எவ்வளோ தப்பு பண்ணாலும் செய்வ நிலை போகாதீங்க. இது முக்கியமான ஒரு விஷயம். இது உங்கள் மாலிக் போய் உங்கள் ரிக்வஸ்டாகவே கேட்குறேன், தாழ்வியோடு கேட்குறேன்னு வச்சுங்களேன். ஏன்னா அதில் மட்டும் போகாதீங்க, வாழ்க்கையே போயிடும். ஏன்னா இங்கே காப் என்ன சொல்கிறது, உங்களுக்கு செய்கிறது நம்பிக்கை துரோகம் பண்ணுறது மனுஷனாக இருந்தாலும் காப்பாற்றுறது தெய்வம் இருக்கா, அவன் மேலே நம்பிக்கை வைங்க.
ம்.
நீ ஏமாத்துறவன் மனுஷன், நம்பிக்கை துரோகம் நம்பிக்கை துரோகம் பண்ணவனும் மனுஷன், தள்ளி விடுறவனும் மனுஷன் இல்லையா? ஆனால் காப்பாற்றுறது தெய்வம் அப்படின்னு போது ஏன் பயப்படணும்?
கடவுள். ம்.
நம்மளை படைச்சவன் இருக்கான்டா, உலகத்தே ஆள்றவன் இருக்கான், அப்புறம் எதுக்கு மனுஷன்? உலகத்தை ஆள்றவன் பெருசுனா மனுஷன் பெருசவனா? ஸோ உலகத்தை ஆள்றவன் தான் பெருசு. அவன் மேலே நீ நம்பிக்கை வைங்க, வேறு எதுவுமே நம்பிக்கை வைக்காதீங்க. உங்கள் நல்ல விஷயத்துக்கு மாந்திரிகத்தை நாடி வாங்க. இல்லை உங்களுக்கு வா வாழ்க்கை இல்லையா, வருமானம் இல்லையா, கல்யாணம் இல்லையா, குழந்தை இல்லையா, வாழ்க்கையில் முன்னேற்றம் இல்லையா, வர வேண்டிய விஷயம் நடக்குதா, தடைப்பட்டு போயிருக்கா, கல்யாண தடை இருக்கா, இது எல்லாமே மாந்திரிகத்தை தேடி போங்க, பரிகாரம் பண்ணுங்க, நல்லது, பூஸ்ட்டு உங்களுக்குள்ள. ஆனால் இந்த செய்வினை, பில்லி, சூனியம், ஏவல் தயவு செஞ்சு இதில் போகாதீங்க. அவ்வளோதான் சொல்ல முடியும். ஸோ நீங்கள் கேட்டிங்களம்மா, ஆக்சுவலி சில பேர் மண் பொம்மையில் செய்கிறாங்க, சில பேர் மர இதில் பொம்மை செய்கிறாங்கன்னு ஒன்று ஒன்று ஒரு மாதிரி செய்வாங்க.
ஆமா.
ஆனால் உண்மையான விஷயமே பார்த்தீங்கன்னா செய்வனை எடு வச்சாலும் சரி, அதை எடுத்தாலும் சரி, அதுக்கு மெயினாக பயன்படுத்துகிற பொருளே பார்த்தீங்கன்னா இதுதான் மெயினான விஷயமே. இதுதான் என்னென்னு பார்த்தீங்கன்னா மரப்பாச்சி பொம்மைன்னு சொல்லுவாங்க. என்ன பொம்மை?
மரப்பாச்சி பொம்மை.
மரப்பாச்சி பொம்மை. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப விசேஷம். இதில் பார்த்தீங்கன்னா ஆண் பெண் ரெண்டுமே இருக்கும். ஸோ இது ஆண், இது பெண்.
ம்.
இந்த ஜோடி இருக்குது பார்த்தீங்களா, இது எதுக்காக பயன்படுத்துதுன்னு பார்த்தீங்கன்னா பிரிக்கவும் செய்யலாம், சேர்க்கவும் செய்யலாம். புரியுதுங்களா?
ம்.
செய்வனை வைக்கவும் செய்யலாம், செய்வனை எடுக்கவும் செய்யலாம். ஆனால் இது எடுக்கிறதுக்கு செய்கிறாங்களோ இல்லையோ, வைக்கிறதுக்கு தான் அதிகமாக செய்கிறாங்க. எதுக்கு இவ்வளோ நாளாக நான் இது வீடியோவில் காட்டாமல் இப்போ காட்டுறேன்னா, நிறைய பேர் வந்து செய்வனை வந்து பார்த்திங்கன்னா நிறைய டிசைனில் நினச்சிட்டு இருக்காங்க. வீட்டில் அரிசியில் போடுறாங்க, மாவில் போடுறாங்க, சட்னியில் ஊற்றுறாங்க, சாம்பார் ஊற்றுறாங்கன்னு. சில விஷயம் இருக்குது, துல்லியமாக துல்லியமாக ஒன்றும் நான் ஓப்பனாகவே சொல்ல முடியும். பட் அதெல்லாம் சொன்னால் நல்லா இருக்காது. ஸோ செய்வனை செய்கிறதுக்கு இதுதான் இந்த மரப்பாச்சி பொம்மை தான் முக்கியமான ஒரு பொருள் செய்வனை வைக்கிறதுல.
ம்.
அதே மாதிரி ஒருத்தவங்களை பிரிக்கிறதுலையும் சரி, சின்ன பின்னா பிரிக்கணும்னு நினச்சாலும் இந்த ஆண் பெண் பொம்மையை வச்சு பிரிக்கலாம், இந்த ஆண் பொம்மையை வச்சு சேர்க்கலாம். ஆனால் இந்த மாலிக் பாய் கிட்ட, உங்கள் மாலிக் பாய் கிட்ட ஒரே ஒரு விஷயம், எதுவாக இருந்தாலும் காப்பாற்றுறதுக்கு மட்டும்தான், அழிக்கிறதுக்கு கிடையாது.
கிடையாது.
நான் இது கூட இல்லை நான் காமிச்சிருக்க மாட்டேன். ஏன் இப்போ காமிச்சேன்னா மக்களுக்கு புரிஞ்சிக்கணும். நீங்கள் பயப்படுறதுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது மக்களே. செய்வனியை பார்த்து பயப்படாதீங்க, ஏவலை பார்த்தும் பயப்படாதீங்க, ஆத்மாவை பார்த்தும் பயப்படாதீங்க. இங்கே படைச்சதும் இறைவன் தான், உயிர் எடுப்பதும் இறைவன் தான். அவரை தவிர மிக எவனும் பெரியவன் இல்லை. ஸோ எல்லாத்துக்கும் தீர்வு உண்டு. எப்படி காரம் சாப்பிட்ற வாய்க்கு தண்ணி குடித்தா அந்த காரம் அணையவும் தெரியும் இல்லையா?
உண்மைதான்.
விழுறவனுக்கு எந்திரிக்கவும் தெரியும்.
ஸோ இதுதான் விஷயம். அது மாதிரி நம்மளுக்கு இறைவன் இருக்கான். மாந்திரிகத்தை திருப்பி சொல்கிறேன், மாந்திரிகத்தை நாடி வர்றது நல்ல விஷயத்துக்கு மட்டும் வாங்க, கெட்ட விஷயத்துக்கு வராதிங்க, வராதிங்க, வராதிங்க. அது முக்கியமாக இந்த மாலிக் பாய் கிட்ட பிரிச்சிடணும் பாய், சாச்சிடணும் பாய், கழட்டிடணும் பாய், இதெல்லாம் என்கிட்ட வராதிங்க. காப்பாற்றணும் பாய், வருமானம் இல்லை, தொழில் இல்லை, பிஸ்னஸ் இல்லை, லவ்வர்ஸ் பிரிஞ்சிருக்காங்க, கணவன் மனைவி பிரிஞ்சிருக்காங்க, என் சொந்தம் பிரிஞ்சிருக்கு, என் வம்சம் வரணும், என் சொந்தம் வரணும், எதுவாக இருந்தாலும் சேர்க்கக்கூடிய விஷயத்தை இந்த மாலிக் பாய்கிட்ட வாங்க. நீங்கள் தவறாக பேசினா கூட I don't care. ஆனால் நல்ல விஷயத்துக்கு மட்டும் வாங்க. கெடுதல் இந்த மாலிக் பாய் இன்றையுமே என்றைக்குமே இல்லை. என் மூச்சு கடைசியாக இருக்கிறவங்க கெடுதல் செய்ய மாட்டேன். அள்ளி கொடுத்தாலும் சரி, சென்று நீங்கள் நம்மகிட்ட கிடையாது. அதே மாதிரி நீங்கள் எவ்வளோ பெரிய விஷயத்தில் நீங்கள் மாட்டியிருந்தாலும் சரி, என்கிட்ட வாங்க, என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் காப்பாற்றுறேன். நான் தான் பெரியவன் நான் சொல்லலை. எனக்கு மேலே ஜாம்பவான்கள்லாம் இருக்காங்க, எனக்கு மேலே சீனியர்லாம் இருக்காங்க, என் குருலேருந்து என் குருக்கெலாம் சீனியர் இருக்காங்க. பட் என்னால் முடிஞ்சது நான் செய்வேன். ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு விஷயத்தில் ஸ்பெஷல்னால் இந்த மாலிக் பாய் சில விஷயத்தில் ஸ்பெஷல். அது என்னை வந்து நாடி வந்த மக்களுக்கு தெரியும். நான் எவ்வளோ குடும்பம் காப்பாற்றி எவ்வளோ குடும்பம் ஜோடி ஜோடியாக கொத்து கொத்தாக வாழ்ந்துட்டுருக்கு, அவங்களுக்கு தெரியும் அந்த மாலிக் பாய்னா யாருன்னு. ஸோ செய்வனை கண்டு பயப்படாதீங்க, அச்சப்படாதீங்க. நீங்கள் ஒன்றே ஒன்று செய்யுங்க, அந்த சைடு அந்த சைடு போகாதீங்க. நல்ல விஷயத்துக்கு மாந்திரிகை நாடி போங்க. முதல்ல தெய்வத்தை நாடுங்க, சித்தரை நாடுங்க. உங்களோட தேவைகள் முடியலையா அப்போ மாந்திரிகை நாடி போங்க. உங்கள் நல்லா போயிட்டுருக்க விஷயம் தப்பாக போதா, நல்லா போயிட்டுருக்க பிஸ்னஸ் கெடுதலாக போதா, நல்லா போயிட்டுருக்க லைஃபுக்கு சண்டை வருதா, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன் சண்டை வருதா, அப்போ நீங்கள் மாந்திரிகை தேடி போங்க. எதனால் நடக்குதுன்னு முதல்ல பாருங்கள். நீங்கள் தேர்ந்தெடுக்கிற ம மந்திரவாதியும் சரி சரி ஜோதியம் பா ஜோதிடரும் சரி, முதல்ல சரியான ஆளாக தேர்ந்தெடுங்க. இவர்கிட்ட போனால் நடக்குமா, இவர்கிட்ட போனால் முடியுமா, இவர்கிட்ட போனால் முடிஞ்சிருமா, இதை நினைங்க. இதெல்லாமே கொஞ்சம் கரெக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அவரை தேர்ந்தெடுத்துட்டு போங்க. உங்கள் விஷயத்தை நீங்கள் சொல்லுங்கள். ஸோ சொல்ல வந்த விஷயம், மாந்திரிகை தேடி நல்லதுக்கு மட்டும்தான் பயன்படுத்தணும், கெட்டதுக்கு பயன்படுத்தாதீங்க. அந்த இருக்குது அந்த இதுக்கெல்லாம் பயப்படாதீங்க. இதுதான் மரப்பாச்சி பொம்மை செய்வனை வைக்கிறதுக்கு மொதல் முழுக்க முழுக்க பயன்படுத்தி கூடிய பொருள் இது ஒன்று தான். ஸோ நல்லதே நினைங்க, நல்லதே செய்யுங்க, நல்லதே நடக்கும் இன்ஷா அல்லாஹ்.
ரொம்ப ரொம்ப சிறப்பான தகவலா கொடுத்தீங்க. எனக்குமே அந்த சந்தேகம் இருந்தது. அழகா எந்த பொம்மையை வச்சு செய்வினை செய்வாங்க, எடுப்பாங்க அப்படின்னு மரப்பாச்சி பொம்மையை காமிச்சு சொன்னதற்கு நன்றி பாய்.
நன்றிம்மா.